என் அன்பு தங்கமே, சரியாக நேற்றைய வெள்ளிக்கிழமையின் இரவில் இந்த தாயானவள் உன்னுடைய இல்லத்தில் ஒரு சக்தியை கண்டேன். அந்த சக்தியானது வேறு யாரும் இல்லை, உன் இல்லத்திலிருந்து இப்பொழுது இங்கே இல்லாமல் இருக்கின்ற ஒரு ஆத்மாதான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் இல்லத்திலிருந்து நிரந்தரமாக பிரிந்து சென்ற ஒருவரின் ஆத்மா உன் இல்லத்திற்கு வெளியே நடமாடிக் கொண்டிருந்தது. வெள்ளிக்கிழமை நேரத்தில் இதனை கண்டுவிட்ட உன் தாயானவள் உடனடியாக உன்னிடத்தில் அதனை சொல்லிவிட வேண்டும் என்று நினைத்தது உண்மை. ஆனால் என் குழந்தையே, என்ன காரணத்திற்காக அவர்கள் வந்திருக்கிறார்கள் என்பதனை அவர்களிடத்தில் கேட்காமல் நாம் உன்னிடத்தில் எதையும் சொல்ல முடியுமா? என் குழந்தையே, ஏனென்றால் இந்த முடிந்த வெள்ளிக்கிழமையானது பங்குனி உத்திரத்தினுடைய இரவாக இருந்தது. மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய இரவாகவும் இருந்தது. இந்த நேரத்தில் ஒரு ஆத்மா உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்திருந்தது என்றால் நிச்சயமாக அது எதற்காக, ஏன் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நிச்சயமாக உணர வேண்டும் அல்லவா? ஒவ்வொரு நாளும் நான் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு என்ன கொடுக்க நினைக்கிறேன், ஏது கொடுக்க நினைக்கிறேன் என்பதனை நிச்சயமாக நீ சரியான புரிதலோடு பெற்றுக்கொள்ள வேண்டும். இது நாள் வரையிலும் நான் உனக்கு கொடுத்த எல்லா விஷயங்களிலும் இருந்தும் இந்த வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நன்மையை நீ பெற்றுக்கொண்டிருக்கிறாய் என்பது உண்மை அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனியும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ உறுதியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஆத்மா உன் இல்லத்திற்கு வந்திருக்கிறது, இங்கிருந்து செல்ல மாட்டேன் என்று அடம் பிடிக்கிறது. நீ நினைக்கலாம், அம்மா அவர்கள் என்னுடைய உயிரான உறவுதானே, எங்களை விட்டு அவர்கள் பிரிந்து சென்றதை தாங்கிக் கொள்ள முடியாமல் தானே நாங்கள் தவித்து கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் இங்கேயே சுற்றி கொண்டிருப்பதில் எந்த தவறும் இல்லை. அவர்கள் இங்கேயே இருந்து கொண்டிருக்கட்டும். நிச்சயமாக அவர்களை நான் நினைத்து இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் மிகப்பெரிய சந்தோஷத்தை அடைய வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்று என் குழந்தை நீ சொல்லிவிடலாம். ஆனால் உண்மையினை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதையெல்லாம் நிச்சயமாக நீ என்னவென்று உணர வேண்டும் என்று விரும்புவது உண்மை என்றால், எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திட்ட ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சர்வ நிச்சயமாக தெளிவாக தெரிந்து கொள்ள முடிவு செய். ஆத்மாவானது தங்கி இருக்கக்கூடிய இடம் அல்ல இந்த பூமி. என் குழந்தையே, ஆத்மா இந்த பூ உலகத்தில் தங்கி இருக்க முடியாது. அப்படி அதையும் மீறி அவர்கள் தங்கி இருப்பேன் என்று சொல்கிறார் என்றால் அவர்கள் நெருப்புக்குள் நிற்பது போலத்தான் இங்கு நிற்க வேண்டும். நிம்மதி என்ற ஒன்று அவர்களுக்கு ஒருபொழுதும் இருக்காது. இந்த சூழ்நிலையில் எந்த விஷயமும் உன் வாழ்க்கையில் நடக்காமல் நீ எப்பொழுதும் பெருந்துன்பத்தை அடைகிறாய் என்றால் முதலில் உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னோடு நான் இருப்பதும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதும் என்னவென்று நீ உணர்ந்திட நிச்சயமாக இப்பொழுதே முன் வந்துவிடு. ஆத்மாவானது இங்கு வந்ததற்கு காரணமே வேறு. என் பிள்ளையே, அவர்கள் உன்னோடு இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டெல்லாம் இங்கு வர நினைக்கவில்லை. அவர்கள் உன்னோடு நிச்சயமாக மீண்டும் இந்த பயணத்தை தொடர வேண்டும் என்றெல்லாம் இங்கு வரவில்லை. வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிந்து கொண்டு இங்கு நடப்பது என்னவென்று தெரிந்து கொண்டு என்ன காரணத்திற்காக என்ன நடந்தது என்கின்ற உண்மையை புரிந்து கொண்டுதான் அவர்கள் இங்கு வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த குடும்பத்தின் மீது அத்தனை அன்பு இருந்தது. ஆனாலும் இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டிய நிலை வந்தவுடன் நாம் இங்கு பிறந்ததற்கான கடமை முடிந்து விட்டது என்று சொல்லி அவர்கள் இங்கிருந்து சென்று விட்டார்கள் அல்லவா? என் தங்கமே, ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விதமான விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி உன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் பொழுது என் குழந்தை, எல்லாவற்றையும் நீ சரியாக ஏற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கை இதைவிட இன்னமும் அழகாக மாறும் அல்லவா? என் தங்கமே, என்ன நினைக்கிறோம் இந்த வாழ்க்கையை பற்றி என்று சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். என்ன நடந்து விட்டது என்று யோசிப்பதற்கு முன்பாக இந்த ஆத்மா உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்ததற்கான காரணத்தை நான் சொல்கின்றேன். என் குழந்தையே, ஆத்மாவானது என்ன நினைத்து இங்கு வந்தது தெரியுமா? அவர்களை எண்ணி எண்ணி இந்த குடும்பம் படுகின்ற கஷ்டமும் நீங்கள் சிந்துகின்ற கண்ணீர் துளிகளும் இன்று நின்றுவிடும், நாளை நின்றுவிடும் என்று எதிர்பார்த்திருக்கிறார்கள். ஆனால் அது நிற்காமல் இன்னமும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஏதாவது ஒரு பிரச்சனைகளை சொல்லி சொல்லி இந்த வாழ்க்கை மேலும் மேலும் பல கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலை மாற வேண்டும். இந்த சூழ்நிலை மாற வேண்டும்.
இவர்களுக்கு வேண்டியது எல்லாம் தன் குடும்பத்தில் இருப்பவர்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும். இழப்பு என்பது எல்லோருக்கும் இருக்கின்ற விஷயம்தானே. அந்த இழப்பை மட்டுமே நினைத்து கொண்டு வாழ்க்கையில் எந்த ஒரு வெற்றியையும் எந்த ஒரு சந்தோஷத்தையும் பெறாமல் இருக்கிறோம் என்றால் அது மிகப்பெரிய தவறு அல்லவா? இதைத்தான் அந்த ஆத்மா எண்ணி மனதளவில் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த ஆத்மா நினைத்தது எல்லாம் என்ன தெரியுமா? தன் குடும்பம் சந்தோஷமாக இருந்தால் நமக்கென இங்கு வருவதற்குரிய நாட்களில், அதாவது அமாவாசை நாட்களிலும் மகாலய பட்சத்தினுடைய நாட்களிலும் நான் இங்கு வந்து இவர்களை கண்டு நல்லபடியாக செல்லலாம் என்று நினைக்கும் பொழுது இவர்களோ அதற்கு முன்பே என்னை இங்கு வர வைத்து விட்டார்கள். இவர்கள் சிந்திய கண்ணீர் துளிகள் நிச்சயமாக மேலும் மேலும் என்னை இங்கு வரவழைத்து கொண்டிருக்கின்றது. இங்கு நிற்பதில் எனக்கு சந்தோஷம் இல்லை. முதலில் இவர்களை சந்தோஷமாக இருக்க வைத்து விட்டால் நான் இங்கிருந்து செல்கிறேன் என்று அந்த ஆத்மா வேதனையோடு என்னிடத்தில் சொல்லியது. இந்த வராகியும் அதனை புரிந்து கொண்டேன். அம்மாவிற்கு நிச்சயமாக இந்த விஷயத்தை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை வந்துவிட்டது. இந்த ஆத்மா என்ன நினை ஏது நினைத்தது என்பதனை நான் புரிந்து கொண்டேன். உன் குடும்பத்தின் சந்தோஷத்தை காண விரும்புகின்றது இந்த ஆத்மா. அப்படியானால் இந்த சந்தோஷம் எங்கிருந்து எப்படி கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? இந்த சந்தோஷத்தை எப்படி பெற முடியும் என்று நீ நினைக்க வேண்டுமல்லவா? உன்னோடு இருந்து இந்த சந்தோஷத்தை உறுதி செய்திட உன் அம்மா இப்பொழுது வந்திருக்கின்றேன். அந்த ஆத்மாவிற்கு ஒரு வாக்குறுதி கொடுத்து இப்பொழுது அனுப்பி வைத்திருக்கின்றேன். ஆனால் மீண்டும் அவர்களை வரவழைப்பதோ அல்லது அவர்கள் வராமல் அவர்களுக்குரிய இடத்தில் சந்தோஷமாக அவர்களை இருக்க வைப்பதும் உன்னுடைய கைகளில் தான் இருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாயா? என் குழந்தையே, நீ செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். அது என்ன தெரியுமா? இந்த ஆத்மா மகிழ்ச்சி அடையும்படி உன்னுடைய குடும்பத்தில் அத்தனை பேரின் சந்தோஷத்தையும் உறுதி செய்ய வேண்டும். எல்லோரும் மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். மனநிறைவோடு எல்லோரும் தொடர்ந்து வாழ வேண்டும். அப்படி இருந்து விட்டால் அவர்களும் அவர்களுக்குரிய இடத்தில் சந்தோஷமாக வாழ்ந்து விடுவார்கள் என்பதனை மறந்துவிடக்கூடாது. எப்படியெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்ததோ அப்படியெல்லாம் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான நம்பிக்கையை நிச்சயமாக கொடுத்தது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கையில் உறுதியாக இருக்கிறதல்லவா? அந்த மகிழ்ச்சியை நீ நிறைவாக பெற்றுக்கொண்டு உன்னுடைய வெற்றியை நீ எப்பொழுதும் உறுதி செய்து கொண்டே இரு.
நீ எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு பேரதிசயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. எல்லாவற்றையுமே உனக்காக நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க தயாராகிவிட்டேன். உன்னோடு இருந்து உன் அம்மா இந்த ஆத்மாவையும் நல்லபடியாக வாழ வைக்க உறுதி எடுத்துக்கொண்டேன். அவர்களுக்குரிய இடத்தில் அவர்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும். அனைத்தையும் கடந்து இவர்கள் பெருமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திட வேண்டும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.